Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். கிறிஷ கூப்பிட்டுட்டு வந்த உடனே விஜயா இந்த வீட்டுல இவனெல்லாம் வச்சுக்க முடியாது அப்படின்னு கத்துறாங்க. விஜயா கத்தன உடனே மனோஜும் சொல்றான், ஆமாமா நீங்க சொல்றது கரெக்ட் தான், இவனை இந்த வீட்டுல வச்சிருந்தா என் ரூமுக்கெல்லாம் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணுவான், இவன் இங்க இருக்க கூடாது அப்படின்னு மனோஜும் சொல்றான். மீனாவும் முத்துவும் விஜயா கிட்ட எவ்வளவோ தன்மையா எடுத்து சொல்றாங்க, சின்ன பையன் பாவம் இங்க இருக்கட்டும் அப்படின்னு. விஜயா முடியவே முடியாது, இவன் இந்த வீட்டுல இருக்க கூடாது, இது என் வீடு, இவன் யார், இவன் அனாத பைய அப்படின்னு சொல்லி விஜயா பேசுறாங்க. ரோகிணியும் இல்ல ஆண்டி இவன் இங்கே இருக்கட்டும் பாவம் ஆண்டி அப்படின்னு கிறிஷுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயா உடனே, என்ன ரோகிணி என்ன நீ நினைச்சுக்கிட்ட, இவன் யாரு எவருன்னு என்னமே தெரியாது, அனாத பைய, தெருல தெரிஞ்ச பைய, இவங்க ஆத்தாக்காரி பெத்த உடனே விட்டுட்டு அவளுக்கு சந்தோஷம் எதுன்னு தேடி போயிட்டா, துபாயில போய் சம்பாதிக்கிறேன்னு போயிருந்தா. இந்த பையன் ஸ்கூல்ல அத்தனை தப்பு பண்ணுனான், சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போற அளவுக்கு பெரிய பெரிய தப்புலாம் பண்ணுனான், அப்ப கூட தான் பையனாச்சேன்னு அவங்க அம்மாக்காரி வரல. ஏன் இந்த பாட்டி முடியாம ஆஸ்பத்திரியில இருந்துச்சு அப்ப கூட வரல. இந்த பையன் பத்து நாள் நம்ம வீட்டுல இருந்தான்ல, சொல்லாம கொள்ளாம அவங்க அம்மாக்காரி கூட்டிகிட்டு ஓடி போயிட்டா, என்ன காரணம்னு கூட சொல்லவே இல்ல, இங்க இருந்ததுக்கு ஒரு நன்றி கூட சொல்லல. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப அவ செத்து போயிட்டான்னு இவங்க சொல்றாங்க. உண்மையா பொய்யான்னு யாருக்கு தெரியும்? அதெல்லாம் முடியாது, இவனை இங்க வச்சுக்க முடியாது. இவன் என்னென்ன திருட்டு வேலை பண்ணுவானோ, தெருல தெரிஞ்ச பையன், ஒழுக்கம் இல்லாம வளர்த்திருப்பாங்க, அம்மாகாரியே திருட்டுத்தனம் பண்ணி ஓடி போயிட்டவ, அப்புறம் புள்ள எந்த மாதிரி இருக்கும், அதே பொய்யும் புரட்டும் எல்லாம் நிறைஞ்சுதான் இருக்கும். இந்த பயலோட மொழிய பாரு, திருட்டு மொழி முழிக்கிறான். எனக்கு இவனை பார்த்தாலே பிடிக்கல ரோஹிணி. சி, இதெல்லாம் எந்த காட்டு பயலோ, எந்த சிறுக்கி பெத்த பயலோ, இவனை ஏன் வீட்டுல வச்சுக்கிட்டு என்னோட சுதந்திரத்தை நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? இவன் இந்த வீட்டுல இருக்க கூடாது, இது என் வீடு, இந்த அனாதை பயெல்லாம் இங்க இருக்க வேண்டாம், அம்மாகாரி செத்த உடனே அங்கே கொண்டு போய் சுடுகாட்டுல விடுங்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. ரோகிணி கொஞ்சம் கொஞ்சமா பொறுத்துக்கிட்டே இருந்தவங்க, போதும் ஆண்டி நிறுத்துங்க, என்னென்ன பேச்சு பேசுறீங்க, சின்ன பையன் அவனை போய் இந்த பேச்சு பேசுறீங்க அப்படின்னு ரோகிணி கிறிஸ்துக்கு சப்போர்ட் பண்ணி விஜயாவை எதிர்த்து பேசுறாங்க. விஜயா உடனே, ஏய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, இது என் வீடு, நான் என்ன வேணா பேசுவேன், யார வேணா பேசுவேன், இவனை பேசுனதுக்கு உனக்கு என்ன அவ்வளவு ரோஷம் வருது? பெத்தவளே விட்டுட்டு ஓடி போயிட்டா, தா பாட்டிக்காரின்னு இருக்கா, அவளும் யார் தலையிலயாவது இவனை கட்டிட்டு போயிடலாம், இவளும் சுதந்திரமா இருக்கலாம் நினைச்சு இந்த பையனோட அம்மா போன மாதிரியே இந்த பொம்பளையும் எங்கேயோ தப்பிச்சு போக பாக்குது, நான் மட்டும் எதுக்கு இவனை என் வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கணும், என்ன எதிர்த்து நீ பேசுறியா அப்படின்னு விஜயா ரோஹிணிய ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. இத பாத்துக்கிட்டு இருக்க கிறிஷோட பாட்டி, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என் கண்ணு முன்னாடி இப்படி அடிக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, நீங்க என்ன மனுஷி நீங்க அப்படின்னு கிறிஷோட பாட்டி விஜயாவா அதட்டி பேசுறாங்க. இத பாக்குற விஜயாவுக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. ஏய் இரு இரு இரு, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்ல, இந்த சின்ன பையனை நான் திட்டுனா ரோஹிணிக்கு கோவம் வருது. ரோஹிணிய நான் அடிச்சா இங்க நிக்கிற இந்த பாட்டிக்கு கோவம் வருது. இந்த பாட்டிய நான் திட்டுனா ரோஹிணிக்கு கோவம் வருது. அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன விஷயம் இருக்குது? என்ன சம்பந்தம்? என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க? இது ஒண்ணு எனக்கு சரியா படலையே. ஏய் ரோஹிணி, இந்த பாட்டி அம்மாவுக்கும் உனக்கும் என்னடி சம்பந்தம்? இந்த பையனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அவனை திட்டினா உனக்கு ஏண்டி கஷ்டமா இருக்கு? உனக்கு ஏன் கோவமும் ரோஷமும் வருது? ஒன்ன அடிச்சா இந்த அம்மாக்கு எதுக்குடி ரோஷம் வருது? ஏன் கண்ணு முன்னாடி அடிக்கிறீங்கன்னு சொல்லி கேக்குது. என்ன இந்த அம்மா பெத்த பொண்ணா நீயே அவ்வளவு உரிமையோட கேக்குது அப்படின்னு விஜயா கேக்கும்போது முத்து கிளாப் பண்றாரு. பரவாயில்லையே, எங்க அம்மாக்கு கூட நல்ல அறிவு தான் இருக்கு. இதே யோசனை தான் எனக்கும் வந்துச்சு. அம்மா கேக்குற கேள்வி கரெக்ட் தானே? பார்லரம்மா, எங்க அம்மா கேக்குற கேள்வி ரொம்ப சரியான கேள்வி. இப்ப பதில் சொல்லு. எனக்கே இந்த சந்தேகம் வந்துச்சே, இந்த கிறிஷோட பாட்டிக்கும் பார்லரம்மாக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு எங்க அம்மா முந்திக்கிட்டு கேட்டுட்டாங்க அப்படின்னு முத்துவும் கேக்குறாரு. ரோஹிணி என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.